Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் நம்மை சுகமாய் இருக்க பண்ணுகிறவர், சுகமாய் இருக்க பண்ணுகிறதான தேவன். வேதத்தில் நான் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்திலே பனிரெண்டாவது சங்கீதம் ஐந்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம். ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன? அவனை சுகமாயிருக்க பண்ணுவேன். யாரை? இங்கே ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தம், எளியவர்கள் விடுகிற பெருமூச்சு நிமித்தம் நான் எழுந்து என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு ஏழைகள் பாழாக்கப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். எளியவர்கள் பெருமூச்சு விடுகிறதை பார்க்க முடியும். எளியவர்கள் என்று சொல்லும் பொழுது ஒத்தாசை இல்லாதவர்கள், தங்களுடைய வாழ்க்கையில் காரியங்களை நடத்தி முடிக்க கூட இயலாதவர்கள் என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை பெருமூச்சு விடுவதற்கு கூட அங்கே அவர்களுக்கு முடியாத ஒரு நிலைமையில் வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த பொழுது அவர்கள் பெருமூச்சை தேவனாகிய கர்த்தர் கேட்டார். அப்போ அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் எளியவர்களாய் மாற்றப்பட்டார்கள், ஏழைகளாக்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள். அங்கே பெருமூச்சு விடக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து, சும்மா இல்லைங்க, அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு, இன்னைக்கு உங்க மேல சீறி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, ஒரு கூட்டம் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி காரியங்களை நடப்பித்து கொண்டிருக்கிறது அல்லவா. நேர நேரத்தில் பிசாசு இந்த எளியவர்கள் மேலே எப்படி அவன் எழும்பி வருவான்றது நமக்கு தெரியாது. நம்முடைய வாழ்க்கையிலே ஆவியில் எளிமை உள்ளவர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆவியில் இருக்கிறதான நம்முடைய வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில பிசாசு அவன் பல விதங்களிலே அவன் போராடுவான். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை அழிக்க, நம்முடைய பரிசுத்த ஜீவியத்தை அழிக்க, நம்முடைய ஊழிய வாழ்க்கையை அழிக்க அவன் சீறி வருகிற ஒரு பிசாசாய், கெர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல எழும்புகிறவனாய் அங்கே சொல்லப்படுகிறது. அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து. யாரை? இந்த ஏழையை, அந்த எளியவனை தேவன் காத்து சுகமாயிருக்க பண்ணுகிறவர். ஆம் தேவ பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுகமாய் இருக்க பண்ணுவார். உங்கள் ஒவ்வொருவரையும் சுகமாய் இருக்க பண்ணுவார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் நம்மை விடுவித்து, சூழ்நிலைகளின் பாதைகளிலே நமக்கு வேண்டிய ஒத்தாசையை கர்த்தர் ஏற்படுத்தி நம்மை சுகமாயிருக்க பண்ணி நடத்துகிறவர். அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கிருந்து தேவன் அவருடைய பெருமூச்சின் சத்தத்தை கேட்டது நிமித்தமாய் சீறுகிறவர்களுக்கு விரோதமாய் கர்த்தர் எழும்பினார். ஆண்டவர் எழும்பினார். ஒரு மோசேயை கொண்டு கர்த்தர் எழும்பினார். அந்த இடத்திலே வாதைகளினாலே கர்த்தர் அவர்களை அடித்தார், புறப்பட பண்ணினார், செங்கடலிலே கர்த்தர் மூழ்கடித்தார். வேதத்தில் நீங்க வாசிக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களை தம்முடைய இரக்கத்தின்படி கிருபையாய் அவர் நடத்தி வந்தார் அல்லவா? உங்களையும் காத்து சுகமாயிருக்க பண்ணுவார். எப்படி ஆண்டவர் காத்தார்? வேதம் சொல்லுகிறது, அவர்களுடைய பாதரட்சைகள் தொய்ந்து போகல, அவருடைய பாதங்கள் வீங்கல, வஸ்திரம் பழமையாய் போகல. பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்கினி ஸ்தம்பம், காடைகளை கொடுத்தார், மன்னாவினால் போஷித்தார், தண்ணீரை கொடுத்தார். எவ்வளவு அருமையாய் கர்த்தர் அவர்களை காத்து நடத்தி வந்தாருங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலும் ஒருவேளை நீங்க நினைக்கலாம், அநேகர் எனக்கு விரோதமாக எழும்பி வருகிறார்கள், என் சுகம் போயிற்று, எனக்கு சுகம் போயிற்று, சுகம் இல்லாத ஒரு ஜீவிதம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கு. இல்லைங்க, உங்கள் சுகத்தை கர்த்தர் திரும்ப பண்ணுவார். உங்கள் சுகத்தை கர்த்தர் திரும்ப பண்ணுவார். ஆண்டவர் சொல்லுகிறார், அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனாகிய கர்த்தர் உங்களை காத்து சுகமாயிருக்க பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் கிருபையாய் நடத்தி சுகமாயிருக்க பண்ணுவீராக. அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு விரோதமாய் கர்த்தர் எழுந்து ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை காத்து சுகமாய் தப்பி இருக்க செய்வீராக, கிருபையாய் நடத்துவீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் அவர்கள் விடுகிறதான பெருமூச்சின் சத்தம், நீங்கள் விடுகிற பெருமூச்சுகளுக்கு அவர் எழுந்து உங்கள் மேல் சீறுகிறவர்களுக்கு விரோதமாய் கர்த்தர் எழும்பி உங்களை காத்து சுகமாய் இருக்க பண்ணுவார். அவர் உங்களை தப்புவிப்பார். God bless you. God bless you. God bless you.